விஜயுடன் கைகோர்த்த ஆதவ், திருமாவளவன் கொடுத்த அசைன்மெண்ட் களம் மாறியது. விஜயின் தவெக கட்சியில் நேற்று அதிகாரப்பூர்வமாக ஆதவ் அர்ஜுனா இணைந்ததாக சில தகவல் வெளியான நிலையில் அவருக்கு விரைவில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும் என கூறப்படுகிறது. இதெல்லாம் திருமாவளவன் அரசியலில் ஆதவுக்கு போட்டுக் கொடுத்த கணக்கு என்று அரசல் புரசலாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் நிர்வாகியான Aadhav Arjuna voice of common நிறுவனத்தின் மூலமாக விசிகவின் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தி பலரின் கவனத்தையும் தன் மீது திருப்பினார். இதன் பின்னே விசிகவில் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து திமுக மீது பல்வேறு விமர்சனத்தை வைத்தது வந்த ஆதவ் வாய்ஸ் ஆஃப் காமன் நடத்திய புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் பங்கேற்காத நிலையில் ஆதவ் vijay பங்கேற்றனர். அதில் ஆதவ் அர்ஜுனா பேசிய கருத்துக்கள் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் இடையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் கட்சியிலிருந்து ஆறு மாதத்திற்கு இடைநீக்கம் செய்தார். இதனைத் தொடர்ந்து எந்த கட்சியில் ஆதவ் அர்ஜுனா இணைவார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் தலைவர் விஜயை ஆதவ் அர்ஜுனா சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பானது தவெக கட்சிக்கு தேர்தல் பணிக்காக வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தவெகவில் மாநில அளவில் முக்கிய பதவி தரப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பானது vijay கட்சியின் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவில் வெளியிட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்தின் வலுவான கட்டமைப்பை உருவாக்கும் வகையில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பு அளிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் vijay கட்சியில் ஆதவ் இணைந்தது குறித்து திருமாவளவனிடம் கேட்டபோது விஜயுடன் ஆதவ் அர்ஜுனா இணைந்தால் மகிழ்ச்சிதான் எனவும் வாழ்த்துக்கள் எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தபோது அவர் மிகவும் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டார். எல்லோருடனும் இணக்கமாக இருந்தார். கட்சியுடன் தலைமையுடன் நெருக்கமாக இணைந்து செயல்பட்டார் என்பதில் மாற்று கருத்தில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆனால் அரசியல் நிபுணர்கள் கூறுவதோ vijay கட்சி தொடங்கியதும் ஆதவ் அங்கே போக வேண்டும் என முழு பிளானும் திருமாவளவனே ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் திமுக கூட்டணியில் ஒட்டியிருக்கும் கட்சிகள் எப்படி வெளியேற வேண்டும் என கணக்கு போட்டு வருகின்றனர். அந்த வகையில்தான் திருமா முதலில் ஆதவை அனுப்பி தொகுதி பகிர்வு குறித்து அனைத்து வேலைகளிலும் கத கச்சிதமாக முடிவெடுக்க ஐடியா கொடுத்து அனுப்பி வைத்ததும் இன்னும் ஆறு மாத காலத்தில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி ஆதவ் சமரசத்துடன் திருமா விஜயுடன் இணைந்து தேர்தலை சந்திப்பார் என்று அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாக உள்ளது. அதன் அடிப்படையில் விஜயுடன் ஆதவ் இணைந்தது மகிழ்ச்சியாக உள்ளதாக திருமாவளவன் தெரிவித்திருப்பார் என்றும் கூறப்படுகிறது.